வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
உலகக்கோப்பை இருபத்தி ஓரு வயதிற்குட்பட்டோருக்கான பதினான்காவது ஜூனியர் ஹாக்கி போட்டிகள் சென்னை மற்றும் மதுரை ஹாக்கி மைதானங்களில் வரும் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கி டிசம்பர் பத்தாம் தேதி வரை நடக்கிறது. இருபது கோடி ரூபாய் செலவில் மதுரை ரேஸ்கோர்ஸ் விளையாட்டு மைதானத்தில் உலகக்கோப்பை போட்டிகளை நடத்துவதற்காக சர்வதேச அளவிலான பிரம்மாண்ட ஹாக்கி மைதானம் மேம்படுத்தப்பட்டது. இதில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் அமர்ந்து போட்டியை ரசிப்பதற்கான கேலரிகள் மைதானத்தின் இருபுறம் மற்றும் வீரர்களுக்கான ஜிம், ஓய்வறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. சென்னை மற்றும் மதுரையில் இருபத்தி நான்கு நாடுகளைச் சேர்ந்த ஜூனியர் ஹாக்கி அணிகள் விளையாடும் எழுபத்தி இரண்டு போட்டிகள் நடக்கிறது. அதில் மதுரை சர்வதேச ஹாக்கி மைதானத்தில் முப்பத்தி நான்கு போட்டிகள் நடைபெறும். குறிப்பாக டிசம்பர் மூன்றாம் தேதி இந்திய ஜூனியர் ஹாக்கி அணி பங்கேற்கும் லீக் போட்டி நடக்கிறது. தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மதுரை சர்வதேச ஹாக்கி மைதானத்தை நேற்று மாலை திறந்து வைத்து பார்வையிட்டார். அவரை சர்வதேச மாவட்ட ஹாக்கி வீரர்கள் வரவேற்றனர். தொடர்ந்து மைதானத்திற்குள் பார்வையிட்ட உதயநிதி ஹாக்கி மட்டையை கையில் வாங்கி பந்தை சுழற்றியடித்து மகிழ்ந்தார். அமைச்சர்கள் தியாகராஜன், மூர்த்தி, கலெக்டர் பர்வீன்குமார் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
மலைவாச ஸ்தலமான கொடைக்கானலில் ஐந்து லிட்டருக்கு குறைவான வாட்டர் பாட்டில் குளிர்பானங்கள் பயன்படுத்த தடை உள்ளது. மீறி விற்பவர்கள் மீது நகராட்சி நிர்வாகம் அபராதம் விதித்து வருகிறது. மலையடிவாரம் பகுதியில் உள்ள நகராட்சி செக் போஸ்டில் பிளாஸ்டிக் மற்றும் வாட்டர் பாட்டில்கள் சோதனை செய்து பறிமுதல் செய்யப்படுகின்றன. அதே நேரம் கொடைக்கானலில் நடைபெறும் அரசு விழாக்களில் அரை மற்றும் ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில்கள் தொடர்ந்து தாராளமாக பயன்படுத்தப்படுகிறது. கொடைக்கானல் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையம் கருத்து கேட்பு கூட்டத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில்கள் மேடையை அலங்கரித்தன. மாவட்ட நிர்வாகம் தடை செய்யப்பட்ட வாட்டர் பாட்டில்கள் பயன்படுத்திய விழா அமைப்பாளர்கள் மீது அபராதம் மற்றும் எடுக்க வேண்டும். டூரிஸ்டுகளிடம் கெடுபிடி காட்டும் நிர்வாகம் அரசு விழாக்களில் தாராளமாக வாட்டர் பாட்டில்கள் பயன்படுத்துவது பாராபட்ச நிலையை காட்டுவதாக இயற்கை ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
தேசிய மாணவர் படை எனப்படும் என் சி சி அமைப்பின் தினம் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு எழுபத்தி ஏழாவது என் சி சி தினம் கொண்டாடப்படுகிறது. இதை முன்னிட்டு திருச்சி கலெக்டர் ஆபீஸ் சாலையில் உள்ள மேஜர் சரவணன் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. கார்கில் போரில் எதிரிகளின் முகாம்களை அழித்து வீரமரணமடைந்தார் major Saravanan. N C C group commander colonel Vijayakumar தலைமை வகித்தார். ராணுவ வீரர்களின் அர்ப்பணிப்பை போற்றும் விதமாக இந்நிகழ்வு நடத்தப்பட்டது. என் சி சி வீரர்களின் தன்னலமற்ற சேவை மற்றும் கடமை உணர்வு, தலைமைத்துவம் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மேஜர் சரவணன் நினைவிடத்தில் என் சி சி அதிகாரிகள் மற்றும் மாணவர்கள் மலர் வளையம் வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நாட்டின் பாதுகாப்பிற்கு தங்களால் இயன்ற ஒத்துழைப்பை நல்குவோம் என என் சி சி மாணவர்கள் உறுதிமொழி ஏற்றனர். பட்டாலியன் இரண்டாம் பிரிவின் நிர்வாக அதிகாரி colonel Velu, Trichy N C C group தலைமையிட நிர்வாக அதிகாரி புஷ்பேந்தர், லெப்டினன்ட் கர்னல் சரவணன், பெண்கள் பட்டாலியன் பிரிவு தலைவர் மேஜர் மினி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.